படத்தின் பெயர் மறந்துவிடும், ஆனால் பாடல்கள் மட்டும் நம் மனதில் ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கும். நம் மனதுக்குள் புகுந்து நம்மை அசைத்து போடுகிற எத்தனையோ பாடல்கள் உண்டு. அப்படியான பாடல்தான் வான் நிலா நிலா அல்ல ஒரு வாலிபன் நிலா என்ற பாடல். இப்பாடல் இயற்றியவர் கவியரசர் kannadasan அவர்கள். 1977ஆம் ஆண்டு செப்டம்பர் 9 வெளியான படம் பட்டின பிரவேசம். இதன் கதை வசனம் திரு விசு. கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் டெல்லி கணேஷ், ஜெயகணேஷ், சிவச்சந்திரன், காத்தாடி ராமமூர்த்தி, மீரா, சரத்பாபு என்பவரும் நடித்திருந்த படம்தான் பட்டின பிரவேசம். வான் நிலா நிலா எனும் பாடல் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இப்பாடலின் சந்தத்திற்கு பாட்டு எழுதுவதற்கு kannadasan அவர்களுக்கு கடினமாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பாடலில் திரு kannadasan அவர்கள் கையாண்ட வித்தியாசம், பாடல்களின் வரிகளின் இறுதியில் லா எனும் எழுத்திலே முடியும் வகையிலே அனைத்து பாடல் வரிகளையும் அமைத்திருப்பார். தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா என்று லா லா என்கிற முடிகிற வகையிலே இப்பாடலை எழுதியிருக்கிறார். இப்பாடல் வரிகளை கேட்ட எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் kannadasan அவர்களிடம் பாடல் சில லாக்கள் விடுபட்டு விட்டன என்று கூறியிருக்கிறார். அதற்கு kannadasan என்ன லா என்று ஏதோ தவறி இழைத்து விட்டோமோ என்று மிகவும் ஒரு சீரியஸாக கேட்டதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் father in law, mother in law, son in law போன்ற லாக்கள் விடுபட்டு விட்டதாக சொல்லி நகைச்சுவையாக கூறியிருக்கிறார். படத்தில் காதலி வயலின் நன்கு வாசிப்பவர். அந்த வயலின் இசையை ரசிக்கும் காதலன். வயலின் இசையை ரசிக்க முடியாதபடி மின்சார ரயிலின் சத்தம், அந்த சத்தத்திலிருந்து விலகி தனிமையில் வயலின் இசைக்க, அதை காதலன் ரசிக்க, அங்கே தான் பாடல் சூழ்நிலை பிறக்கிறது. பாடல் வரிகளும் kannadasan எழுதுகோள் வாயிலாக காகிதத்திலே இறங்கிறது.